ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணையில் upcomingreview பார்க்கலாம். சோழன் வந்து நிலாக்காக பாத்ரூம் கட்டணும் அப்படின்னு சொல்லி வந்து சூப்பராக வந்து பிளானை போட்டு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஆகணுன்னே அவர் வந்து கொஞ்சம் பயப்படுறாரு. ஆனாலும் கட்டணும் அப்படிங்கிற முடிவு எடுத்துகிட்டு கட்டலாம் அப்படின்னு சொல்லி அவங்களாம் ஒரு பிளான் பண்ணி என்னென்ன பண்ணலான்னு வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா சேரனோட முறை பொண்ணு அவங்க வந்து மாமாவை கல்யாணம் பண்ணி ஆகணும்னு ஆசையோடு இருந்தாலும் அவங்க வீட்டில் வந்துட்டு விட மாட்டேங்கிறாங்க. கல்யாண வேலையெல்லாம் மும்முரமாக போயிட்டுருக்கு. ஸோ வந்து அவங்க பாட்டு கொண்டு போயிட்டுருக்காங்க. இங்கே உட்காந்து அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. சேரன் மாமா வந்து இல்லாமல் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே ரொம்ப பாட்டெல்லாம் போட்டு இங்கே சாப்பிட்றப்ப சேரன் எல்லாமே ஃபேமிலியில் உட்காந்து சாப்பிட்றப்ப ரொம்ப வெறுப்பேற்றுறாங்க. இந்த பாட்டு நம்ம கல்யாணத்தில் போடணும் மாமா அப்படின்னு சொல்லி சேரன்கிட்ட சொல்லியிருந்ததை நினச்சி பார்த்துட்டு அப்படியே வந்து அப்படியே அவர் புறை எறிவித்து அவர் என்னால் என்ன பண்ணுறேன்னு தெரியல, கொஞ்சம் நினச்சிக்கிட்டே அவர் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கார். போயிட்டு ரொம்ப அழுகுறாங்க. ரூமில் உட்காந்துட்டு ப பல்லவன் பார்த்துட்டு வந்து அண்ணன் அழுகுறாங்கடா அப்படிலாம் சொல்கிறாங்க. எல்லாருமே போய் ஆறுதலும் சொல்கிறாங்க. நீ அழுவாத நான் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆறுதலும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. சரி விடுடா ஃபீல் பண்ணிட்டோம் அப்படின்னு விட்டுறாங்க. அடுத்து இங்கே வீட்லேயும் வந்துட்டு நீ சேரனை நினச்சிட்டு இருந்தாலும் உனக்கு அவ்வளோதான், நாளைக்கு உனக்கு கல்யாணம் ஒழுங்காக அந்த வேலையை மட்டும் பார்க்கணும், தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருந்தாலும் உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மனசு வந்து கேட்க மாட்டேங்குது. நைட்டு எல்லாரும் தூங்குன சமயம் வந்துட்டு சேரனை பார்க்குறதுக்காண்டி வீட்டுக்கு வந்துடுறாங்க. நீ எதுக்கு இங்கே வந்து அப்படின்னு சோழன் கேட்குறப்ப எனக்கு என் மாமா வேணும், சேரன் மாமா எனக்கு வேணும், அவர் இல்லாமல் என்னால் இருக்க முடியல அப்படின்னு சொல்லி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சேரன் மாமா கூட எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. இதையும் பார்த்துட்டு அவர் வெளில வராரு. வீட்டுக்கு போமா, ஏமா பிரச்சனை இங்கே பண்ண வராதம்மா அப்படிங்கிற மாதிரி சேரனும் நீ வீட்டுக்கு போ பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. ஆனால் நிலா வந்துட்டு சொல்கிறாங்க, உங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு உங்களுக்கு கல்யாணம், நீங்கள் ரெடியாக இருங்க, கோயிலுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமாத்திர மாட்டீங்களே அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வரேங்கிறாங்க. கல்யாணம் நடக்குதா பிரச்சனை வருதான்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.